இப்போ மலைப்பழைய சந்தைக்கு வந்தாச்சுங்க. நான் கீரை எடுத்துகிட்டு இங்கே தாங்க காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போவேங்க. இங்கே வந்து விலை கம்மியாகவும் காய் அதிகமாகவும் கிடைக்குங்க. வாங்க பார்க்கலாம். அங்கே உள்ளே போய் பார்த்து எது எது விலை கம்மியோ அதை வாங்கிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, காய், பீக்கிங்காய், புடலங்காய், பாவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய். இங்கே பாருங்க, குடை மிளகாய் இருக்குங்க, இஞ்சி இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது.
கேரட் பீன்ஸ்
எவ்வளோக்கா கத்திரிக்காய்?
இருபது.
இருபதுங்களா?
கேரட் பீன்ஸ் இருக்குது.
சரிங்க, ஒரு கூறு போடுங்க.
கத்திரிக்காயா?
ம், பார்த்தீங்களா வெங்காயம். வேறுங்க, பருப்பு வேணால் வாங்கிக்கலாம். இங்கே பருப்பெல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்குங்க. இதாங்க மலைப்பழைய சந்தை. பாட்டி பருப்பு வச்சுருக்கு பார்த்தீங்களா? மிளகா வேணால் வெங்காயம் வேணால் வாங்கிக்கலாம்.
மூணு கிலோ நாற்பது கிலோ நாற்பது.
ஐயா பழ வியாபாரம் இல்லைங்களா? இந்த ஐயா தான் பழ வியாபாரங்க, நல்லா பார்த்துங்க.
வெங்காயம்.
இவர் தாங்க பருப்புக்காரு. இவர் வெங்கமேட்டில் தான் இருக்கிறாருங்க. இவர்கிட்ட தான் பருப்பு விலை கம்மியாகவும் கிடைக்குங்க.
வருவா பாருப்பாங்க.
பாருங்க, இதுதான்.
என்னைய ரத்தனாக்காக கூப்பிடு போ. என்னைய விட்டு அப்புறம் பாத்துக்கலாம். ஏய், நான் அந்த கடையப்பா, ஏப்பா நீ இங்க வர? போப்பா நீ.
ஆ, இந்த அம்மா தான் பூக்கார அம்மாங்க. இங்கே தான் பூவெல்லாம் வாங்குவேன், விலை கம்மியாகவும் இருக்குது.
வாய நல்லா.
இந்த அக்காடு தாங்க மல்லி, கருவேப்பிலை, புதினா, கீரை எல்லாம் வச்சுருப்பா அப்படிங்க. இங்கே தான் நான் வாங்குவேங்க. கருவேப்பந்தழை வேணாலும் சரி, மல்லி வேணாலும் சரி வாங்குவேன். இந்த அக்கா பார்த்துங்க, மலைப்பழைய சந்தை தாங்க. நல்லா இருக்குங்க மல்லி கருவேப்பிலையெல்லாம். தக்காளி பாருங்க, இது நாற்பது ரூபா சொல்கிறாங்க. சரி பொறுக்கலாம் தக்காளி. பாருங்க, இஞ்சி இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, பீட்ரூட்டு, மேராக்காய், கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணிங்கோடு இருக்குங்க. எவ்வளோங்கக்கா கூறு? இருபதுங்களா?
நிப்பா இப்போ இன்னும் கும்பிட்டு கும்பிட்டு நிப்பா.
ஒரு ரூபாய் இருபது ரூபாய்ங்க.
பாருங்க, கடுகு, கொள்ளுப்பருப்பு, தட்டைக்கொட்டை, பச்சைப்பயிறு. இதாங்க பருப்பு கடை. இங்கே விலை கம்மியாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. பாருங்க, பழம், வாழைப்பழங்க. நான் பழம் சீப்பு எடுத்துட்டுங்க, ரெண்டு சீப்பு. சந்தையில் வந்துங்க எல்லா காய், பழ வகைங்க, பருப்பு வகை எல்லாமே வாங்கியாச்சுங்க. நீ வீட்டுக்கு போ கிளம்புறதாங்க.